ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக இந்த வாரத்தில் உங்களை இந்த சேனல் வாயிலாக சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் நல்லவர். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக சங்கீதம் 34:10, 34வது சங்கீதம் 10வது வசனம். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பரிச்சயமான வசனம்தான். சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவர் நல்லவர். இந்த புதிய மாதம் பிறந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தாண்டி வார நாட்களில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. பல நேரங்களில் இது பிசாசனுடைய ஒரு தந்திரம். நான் போகிற பல இடங்களில் மீட்டிங்ஸில் அதை சொல்கிறேன். இன்றைக்கி நெட்டில், இன்டர்நெட்டில், கூகுள் இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா வசனத்தின் சில பகுதிகள் மட்டும்தான் இருக்குது, ஃபுல்லாக இல்லை. பல இடங்களில் ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படிங்கிற வசனம் இருக்கிறது. கீழே ரெஃபரன்ஸ் சங்கீதம் 34:10. இதை பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? எனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது, பாசிட்டிவாக தெரியும். வசனம் அங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது, கொஞ்சம்தான் அங்கே இருக்குது. இன்னைக்கு நம்ம வசதிக்கு வசனங்களை அப்படி பயன்படுத்தி பழகிட்டு இருக்கிறோம். இது ரொம்ப ஆபத்தானது. பிசாசினுடைய பல தந்திரங்களில் இதுவும் ஒன்று. எனவே நீங்கள் ஒரு வசனத்தை பார்க்குறீங்கன்னா அதனுடைய முழு பகுதியை என்னங்கிறத தெரிந்து கொண்டு அந்த வசனத்தை வச்சு நீங்கள் ஜெபிக்க நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு இங்கே இல்லை. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஒரு நிபந்தனையோட கூடிய ஒரு ஆசீர்வாதம். இந்த வருடத்தின் முதல் மாதத்தை கடந்து ரெண்டாவது மாதத்தில் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தரை தேடுகிறேனா, அந்த அளவுக்கு நான் தேடுறேனா, எனக்கு ஒரு நன்மை கிடைக்கிறதுக்காக மட்டும் தேடுறேனா, இல்லை எல்லா சூழ்நிலைகள்லையும் நான் ஆண்டவரை தேடுறேனா? இது ரொம்ப முக்கியம். நான் வேகமாக சில காரியங்களை சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு, தேடுறதுனா என்ன? எதை தேடுறது? கர்த்தரை. சரி, நாங்கள் எல்லாரும் ஜெபந்தான் பாஸ் பண்ணுறோம், எங்களால் முடிஞ்ச மட்டும் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், இன்னும் பலன் வரலையே. வராது. தேட வேண்டிய விதத்தில் தேடணும், ஜெபிக்க வேண்டிய விதத்தில் ஜெபிக்கணும். உதாரணத்துக்கு ஒரு 4 விஷயத்தை சொல்கிறேன். கர்த்தரை தேடுதல் அப்படின்னா என்ன? அவருடைய அன்பை தேடுவது.
தேவனுடைய அன்பை தேடுவது. உலகத்தினுடைய அன்பு போதும்னு நினைச்சு நீங்க இருக்கிற வரைக்கும் ஒரு நன்மை கூட வராது. பரலோக அன்பு, தேவனுடைய அன்பை தேடுறவங்களா நம்ம மாறணும். எத்தனையோ பாடல்கள் இருக்கிறது அவருடைய அன்பை குறித்து. கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே, நிறைய பாடல்கள் இருக்கிறது. அவருடைய அன்பை தேடுறோமா? இல்லை உலகத்தவர் நமக்கு காண்பிக்கிற அந்த அன்பு போதும், அதிலே நம்ம குளிர் காஞ்சி வாழ்ந்துடலாம். கர்த்தரை தேடுகிறவர்கள் அவருடைய அன்பை தேடணும். இரண்டாவது, அவருடைய பிரசன்னத்தை தேடுறோமா? பிரசன்னம் எங்கே வரும்? ஜெபிக்கிற இடத்துல வரும், ஆராதிக்கிற இடத்துல வரும். ஃபாதர் பாடுறார், எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. தேவனுடைய பிரசன்னத்தை நீங்க தேடுறீங்களா? மூன்றாவது, ஆலயம். ஆலயத்தை தேடுறீங்களா? அன்னாள் நான் அதை பல இடங்களில் சொல்லியிருக்கேன். வீட்டில் ஜெபிக்காம இல்லை, வெளியில் எங்கேயும் ஜெபிக்காம இல்லை, ஆனால் ஆலயத்தில் தன் இருதயத்தை ஊற்றின பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை அப்படின்னு பைபிள் சொல்லு. ஆலயத்தை தேடுறீங்களா? வீட்டில் உட்காந்தே ஜெபம் பண்ணால் கர்த்தர் கேட்பாரா? கேட்க மாட்டார். என்ன பாஸ்டர் இப்படி சொல்கிறீங்க? உண்மை அப்படிதான் இருக்கும். சபை கூடி வருதலை சிலர் விட்டுவிடுகிறது போல நீங்களும் விட்டுவிடாதிருங்கள். இன்றைக்கு சபைக்கு வர்றவங்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறையுது. எல்லாம் ஆன்லைன் பிசாசில் போய் நிற்கிறோம். ஆன்லைன் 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 ஆன்லைனை நீங்கள் பயன்படுத்தலாம், தவறல்ல. உங்களுக்கு என்று ஆண்டவர் எந்த மேய்ப்பரை கொடுத்துருக்கிறாரோ அங்கே போய் ஆராதிச்சுட்டு அதுக்கு முன்னாடியோ அதுக்கு பின்னாடியோ ஆன்லைனில் வர்ற சர்வீசஸ் நீங்கள் அட்டன் பண்ணுங்க, தாராளமாக, தவறல்ல. ஆலயத்தை தேடி வர்றீங்களா? அப்போ தான் பலன் வரும். நாலாவது, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறோமா? வசனம் இருக்கு இல்லையா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். அப்போ கர்த்தரை தேடுறதுனா முதல்ல அதில் ஒரு விவரம், தெளிவு வேணும். நாலு காரியம் சொன்னேன். அவருடைய அன்பை தேடுங்க இந்த புதிய மாதத்தில். அவருடைய பிரசன்னத்தை தேடுங்க. அப்படின்னா ஜெபிக்காத நாட்கள் இருக்கக்கூடாது, பாடி ஆராதிக்காத நாட்கள் இருக்கக்கூடாது, ஆலயத்துக்கு போகாமல் இருக்கக்கூடாது. மூன்றாவது, எல்லா ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் நம்முடைய பிரசன்ஸ் ஆலயத்தில் இருக்கணும். அப்போ தான் தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும். நாலாவது, உங்களுடைய தேடுதல் இந்த உலகத்திற்கானதா, மறுமைக்கானதா? பரலோகத்தை தேடுறோமா? பரலோகத்துக்கு போகணுங்கிற ஜெபம் இருக்குதா? தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்ப ஜெபத்திலையும் உம்முடைய வருகைக்கென்று எங்களை ஆயத்தப்படுத்தும்னு ஜெபிக்கிறோமா? இல்லைன்னா ஒரு நன்மையும் வராது.
அப்போ 4 காரியம் தேடுறதுல நமக்கு இருக்கணும். அன்பை தேடணும், அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய ஆலயத்தை, அவருடைய ராஜ்யத்தை. இப்படி தேடுறவங்களுக்கு, இப்படி இதோடு கூட ஜெபிக்கிறவர்களுக்கு, எதோட அன்பு, பிரசன்னம், ஆலயம், தேவனுடைய ராஜ்யம், இவைகளெல்லாம் தேடிட்டே ஜெபத்தில் இருக்கிறவங்களுக்கு 3 நன்மைகளை கர்த்தர் காண செய்கிறார். ஒன்று, புலம்பல் 3வது அதிகாரம் 25 கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். முதலாவது காரியம். இந்த நாளின் அடிப்படையில், நாளின் வழியாக நீங்கள் முழங்கால் போட்டு ஜெபித்தால், இருதயத்தை ஊற்றி ஜெபித்தால், தேவனிடத்தில் ஒப்புரவாகி ஜெபித்தால் உங்களுக்கு அவர் நல்லவராக இருப்பார். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அர்த்தம்? இதை தேடாமல் நம்ம எவ்வளவு நேரம் முழங்கால் நின்னாலும் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார்னு நீங்கள் சாட்சியே சொல்ல முடியாது. அவர் நல்லவராக இருக்க மாட்டார், நல்லவராக உங்களுக்கு தெரிய மாட்டார். ஏன்? தேட வேண்டியதை தேடலை, தேடுகிற விதமாக தேடலை. அப்போ உங்களுக்கு ஆண்டவர் நல்லவராக இருக்கணும்னு விரும்புகிறார். இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே எனக்கு பிரியம். ஆசிர்வதித்தா நல்லவர், ஆசிர்வதிக்கலைன்னா அப்போ ஆசீர்வதிக்கப்படுற இடத்துல நம்ம இருக்கணும்னா அவரை தேட வேண்டிய விதத்துல தேடும், அந்த நாளின் அடிப்படையில். இரண்டாவது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அப்போஸ்தலர் நடபடிகள் 17வது அதிகாரம் 27 வருது. அவர் தூரமாக இருக்க மாட்டாராம். நீங்கள் உண்மையாக அவரை தேட தேட அவர் ரொம்ப பக்கத்தில் இருப்பார். ஐயோ அவரை காணுமே அப்படின்னு நீங்கள் புலம்ப வேண்டியதில்லை. அவரை என்னால் அனுபவிக்க முடியலேன்னு நீங்கள் புலம்ப மாட்டீங்க. அப்படி ஒரு புலம்பக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா அவருடைய அன்பை தேடலை, பிரசன்னத்தை தேடலை, ஆலயத்துக்கு போகல, நினச்சா ஆலயத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கின்மையான ஆலய வரவு, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த எண்ணமே இல்லாத இருத்தல். இப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் தூரமாக தான் இருப்பார், பக்கத்தில் வரமாட்டார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு இரண்டாவது அனுகூலம், அவர் உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை கவனிப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். மூன்றாவது காரியம், எபிரேயர் 11வது அதிகாரம் 6வது வசனத்தில் பலன் அளிக்கிறவர் யாரு? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிப்பாராம். அப்போ முதல்ல அவர் நல்லவராக வரணும், வந்து நிற்கிற மாதிரி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணும். ரெண்டாவது, அவர் நம்ம பக்கத்தில் வரணும். அப்படி வந்தால் பலன் அளிப்பார். அங்கே தான் வருது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. முதல்ல அவர் நல்லவராக என் பக்கத்தில் வரணும், என் மேலே கோபமானவராக இல்லை.
என் மேலே எரிச்சல் உள்ள தேவனா இல்லை. அவர் என்னை நோக்கி நல்லவராக வரணும். ரெண்டாவது, அவர் என் பக்கத்தில் வந்து நிற்கணும். நிற்பார். தேட வேண்டியதை தேடினா, தேடுகிற விதமாக தேடினா. மூன்றாவது, அவர் பலனளிப்பார். நல்லவராக வந்து பக்கத்தில் நின்று உங்களுக்கு தேவையானவைகளை தருகிற தேவன். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் எப்படி இருந்தோமோ விட்டுருங்க. ஒரு புது ஆண்டுக்குள்ளே வந்துட்டோம், ஒரு மாதத்தையும் கடந்துட்டோம். அவருடைய அன்பை தேடுங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் அவருடைய அன்பை. இந்த உலகத்தினுடைய அன்பு அது ஒரு சைடு. இந்த உலகத்தின் அன்பு மாறிடும். பைபிள் எப்படி சொல்லுது? உலகத்தின் அன்பு மாயை அப்படி வசனங்கள் இருக்கிறது. அது யாருடைய அன்பாக இருந்தாலும் மாறக்கூடிய அன்பு. ஆனால் மாறாத அன்புக்கு சொந்தக்கார தெய்வத்தை, அவருடைய அன்பை, அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய ஆலயத்தை, அவருடைய ராஜ்யத்தை தேடுவீர்களானால் அவர் உங்களுக்கு நல்லவராகவும் அருகில் உள்ளவராகவும் பலன் அளிக்கிறவராகவும் இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு தென்படுவார், வெளிப்படுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி. நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது அப்படி நாங்கள் வாசிக்கிறோமே. எப்படி தேட வேண்டும், எதனூடாய் உம்மை தேட வேண்டும் என்று 4 காரியங்களின் மூலமாகவும், அப்படி தேடினால் எங்களுக்கு வரக்கூடிய நன்மைகள் 3, அவைகளை கர்த்தர் நீர் எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். தேட வேண்டிய விதத்தில் உம்மை தேடி, உம்மை மகிமைப்படுத்தி, உம்மை சந்தோஷப்படுத்தி, உம்மிடத்திலிருந்து பலன்களை விசுவாசத்தோடு எதிர்பார்க்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யும். இந்த வாரம் ஆசீர்வாதமாய், இந்த மாதம் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.